கிரேக்க பிணைமுறி விவகாரம் தொடர்பாக முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் மீது தொடரப்பட்ட வழக்கிலிருந்து அவர் மூன்றாவது முறையாக நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய விசாரணை ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் குறித்து சந்தேகம் எழுந்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊழலுக்கு எதிரான சக்தியின் அமைப்பாளர் நிரோஷன் பாதுக தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். நீதிமன்ற தீர்ப்புக்கு முரணாக கப்ரால் 3 மாதங்களுக்குள் மத்திய வங்கிக்கு 184 கோடி ரூபாய் செலுத்த வேண்டும் என லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய விசாரணை ஆணைக்குழு விசேட அறிக்கை வெளியிட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், நீதிமன்ற தீர்ப்பில் இந்த விடயம் குறிப்பிடப்படவில்லை என தெரிவித்துள்ளார். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுவே அத்தகைய அறிக்கையை வெளியிட்டுள்ளது எனவும் ஆணைக்குழு தோல்வியடைந்துவிட்டது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தியினர் மனிதாபிமான அடிப்படையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்யும் உதவிகளுக்கு அரசாங்கம் இடையூறு செய்வதாகவும் நிரோஷன் பாதுக்க விமர்சித்துள்ளார்.